சரணம் ஈஸ்வரா சுவாமி சரணம் ஈஸ்வரா, சரணம் ஈஸ்வரா சுவாமி சரணம் ஈஸ்வரா. உலகம் படைப்பவர் ஈசன் உயிர்கள் காப்பவர், உட்பகை அழிப்பவர் ஈசன் உண்மையானவர், நலங்கள் தருபவர் ஈசன் நமது நாயகர், நடன சுந்தரர் ஈசன் நாதரூபமே. ஈஸ்வரா சுவாமி சரணம் ஈஸ்வரா, சரணம் ஈஸ்வரா சுவாமி சரணம் ஈஸ்வரா. கங்கை கொண்டவர் ஈசன் கைலை வாசனே, கருணை மிக்கவர் ஈசன் கவலை தீர்ப்பவர், மங்கை பாகனே ஈசன் மூன்று கண்ணனே, மதனை அழித்தவர் ஈசன் மௌனமூர்த்தியே. சரணம் ஈஸ்வரா சுவாமி சரணம் ஈஸ்வரா, சரணம் ஈஸ்வரா சுவாமி சரணம் ஈஸ்வரா. நம சிவாயமே ஈசன் நந்தி வாகனர், நீரணிந்தவர் ஈசன் நீலகண்டரே, அமிர்தலிங்கமே ஈசன் அம்மையப்பனே, அன்பு வடிவமே ஈசன் அம்மையப்பனே. சரணம் ஈஸ்வரா சுவாமி சரணம் ஈஸ்வரா, சரணம் ஈஸ்வரா சுவாமி சரணம் ஈஸ்வரா.